Hello all, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லைங்க, நேற்று வந்துட்டு செவ்வாய்க்கிழமை வீட்டில் வந்துட்டு முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டு வேல் பூஜையெல்லாம் பண்ணியிருந்தேன். அதுவும் அப்புறமா தைப்பூசம் வேறு வரப்போகுது இல்லைங்களா, அதை பற்றியும் சொல்லியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா காலையில் பாப்பாவை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு வீடு துடைக்கிறது, துணி துவைக்கிறதுன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே குளிச்சாச்சு. பூஜைக்கு எல்லாத்தையும் டைம் இருக்கப்பவே ரெடி பண்ணி வச்சுட்டா ஈவினிங் சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால பண்ணிகிட்டு இருந்தேன். வெற்றிலை தீபம் பற்றி எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா யூடியூப் சேனல்லாம் பார்த்து தான் தெரியும். அந்த பூஜை பண்ணால் அப்படி இப்படி அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். எது எப்படியோங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி பண்ணாதான் சாமி நமக்கு நல்லது பண்ணுவாங்க, அப்படி பண்ணாதான் அப்படி அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரே ஒரு விளக்கு மட்டும் நம்ம சாமியை நினச்சி மனப்பூர்வமாக கும்பிட்டோம்னாலே போதும். இதை நான் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக கேட்டிருப்போம். அப்புறம் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா எல்லாமே நம்மளோட இந்த மனசு தாங்க காரணம். அது கேட்க மாட்டேங்குது. இன்னைக்கு இப்படியெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம், வேல் வாங்குவோம், அப்புறம் அதுக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டு இப்படி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்காக இது தப்புன்னு நான் சொல்ல வரல, ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு அந்த இறைவனோட அருளை நம்ம முழுசாக பெறணும், அவ்வளோதான். அப்புறமா ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இப்படி வந்துட்டு பூஜையெல்லாம் பண்ணி இப்படிலாம் போடுறீங்கல்ல, நானும் இந்த மாதிரி பண்ணலான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வந்துட்டு எங்கே வெள்ளி செவ்வாய்க்கு விளக்கேற்றுறதே பெரியதாக இருக்குது, பண்ணவே முடிய மாட்டேங்குது தொடர்ந்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் உங்களுக்கெல்லாம் வந்துட்டு டயர்டு அந்த மாதிரிலாம் ஆகாதா, நீங்கள் மட்டும் எப்படி இப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணுறப்போ அதில் வந்துட்டு டயர்டோ இல்லைன்னா சலிப்போ எதுவுமே வராது, இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பண்ணுங்க, இல்லைன்னா சிம்பிளாக இருக்கிறத வச்சு பூஜை பண்ணுங்க. இந்த வீடியோலாம் பார்த்து அதை வாங்க இதை வாங்க அப்படின்னு எதையுமே தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதே மாதிரி நானுமே வந்துட்டு டெய்லியெல்லாம் விளக்கெல்லாம் பொருத்தவே மாட்டேன். வெள்ளி செவ்வாய்க்கு கண்டிப்பாக வந்து பொருத்திடுவேன். இடையில வந்துட்டு ஏதாவது நமக்கு வந்துட்டு ஒரு ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாள் இல்லை எனக்கு திடீர்னு தோணும் ஒரு மாதிரியாக இருந்தது அப்படின்னா நான் உடனே வந்து சாமி அது என்ன கிழமை அப்படிலாம் நான் பார்க்க மாட்டேன். சண்டையாக இருந்தால் கூட அன்றைக்கி வந்துட்டு நான் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் வந்துட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம டெய்லியும் தான் போட்டு கும்பிட முடியலையே அப்படிலாம் வருத்தமும் பட வேண்டாம். ஐயோ இதெல்லாம் அந்த வீடியோவில் காட்டுறாங்க, இதெல்லாம் நம்மளும் வாங்கி பண்ண முடியலையே அப்படிலாம் எதுவுமே நம்ம யாருமே ஃபீல் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்துட்டு இருக்கிறத வச்சு நீங்கள் சாமியை கும்பிட்டிங்கனாலே போதும். இதெல்லாம் வந்துட்டு நான் எனக்கு வந்து வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ வந்துட்டு நான் வெத்தலை பூஜை வந்துட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி 6 வெத்தலை எடுத்துக்கணும். இது நம்ம மோஸ்ட்லி நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் யாருக்காவது தெரியல அப்படின்னா இந்த மாதிரி வந்து பண்ணுங்க. வெத்தலையை ஃபஸ்ட்டு தண்ணியில் வந்துட்டு நல்லா கழுவிட்டு அதில் சந்தன குங்குமம் வச்சுட்டு காம்பு பகுதியை கிள்ளி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த வெத்தலை தீபத்துக்கு 6 விளக்கு 6 வெற்றிலையும் வைக்கலாம். இல்லைன்னா 6 வெற்றிலைக்கு சேர்த்து ஒரு விளக்கு அப்படின்னு மட்டும் வைக்கலாம். ஒரு தாம்பலத்தில் இந்த மாதிரி பூவெல்லாம் வச்சுட்டு சட்கோண கோலம் போட்டு அதில் சரவண பவ அப்படின்னு எழுதி அது மேலே இந்த விளக்கு இருக்கிற பிளேட்டை வச்சு எண்ணெய் ஊற்றுறப்போ இந்த வெற்றிலையை காம்பை வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு விளக்கேற்றிடணும். ஸோ அவ்வளோதான். இந்த வருஷம் தைப்பூசம் வந்துட்டு எப்போ வருது அப்படின்னா பிப்ரவரி 11. தமிழ் மாதமான தையோடைய முதல் பௌர்ணமி நாளில் பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து வர்றதை தான் நம்ம தைப்பூசம்னு சொல்கிறோம். முருகப்பெருமான் சூரபத்மன் அப்படிங்கிற அரக்கனை வென்றதை நினைவு கூறக்கூடிய விழான்னு நம்ம வந்துட்டு இந்த தைப்பூசத்தை சொல்லலாம். தைப்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னா 48 நாள் 11 நாள்னு ரெண்டு விதமாக விரதம் இருக்கலாம். 48 நாள் விரதம் இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த விரதத்துக்கு இருக்குது. அதே மாதிரி யார் வேணாலும் இருக்கலாம் அந்த விரதத்தை. விரதத்தை எப்படி துவங்குறது அப்படின்னா காலையில் குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டு என்ன கோரிக்கையோ அதையும் சொல்லி வேண்டிட்டு வீட்டுக்கு வந்து பூஜை ரூமில் விளக்கேற்றி முருகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் சிம்பிளாக கூட வைக்கலாம். வெத்தலை பாக்கு பழம் அப்படியும் இல்லைன்னா கற்கண்டு இதை கூட வச்சு நம்ம விரதத்தை தொடங்கிக்கலாம். அடுத்ததாக இப்போ இந்த விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னா டெய்லி கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா போயிட்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே விளக்கேற்றி வச்சுட்டு முருகருடைய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் அப்படின்ற மந்திரத்தெல்லாம் சொல்லி நம்ம விரதத்தை வந்து கடைப்பிடிக்கலாம். அப்படி எதுவுமே தெரியல அப்படின்னா நம்ம நெத்தியில வந்துட்டு திருநீர் வைக்கிறப்ப ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு வச்சாலே போதும். அது எப்பயுமே வந்து விரதம் இருக்கிற நேரத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்றப்ப 48 நாளும் ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்துட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னாலும் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம 3 வேளையுமே சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து தொடங்கலாம். விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 48 நாளும் கண்டிப்பாக வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி யார்கிட்டையும் கோபம் இல்லாமல் அமைதியாக சாந்தமாக இருந்து இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். அதே மாதிரி பெண்கள் வந்துட்டு இந்த விரதம் இருக்கிறப்ப டெய்லி தலை குளிக்கணும் அப்படின்னு இல்லை, செவ்வாய்க்கிழமை மட்டும் தலை குளிச்சுட்டு விரதம் இருந்தால் போதும். மாதவிடாய் காலத்தில் வந்துட்டு விரதத்தை வந்து நம்ம எப்பயும் போல இருந்துக்கலாம். பூஜை அறைக்கு மட்டும் நம்ம போய் விளக்கேற்றாம நம்ம வந்து சாமியை நினச்சிட்டு இருந்துக்கலாம். வீட்டை வந்து எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கணும். காலையிலேயே குளிச்சிருங்க. அப்புறம் இந்த விரதம் இருக்கிற நாட்களில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பிடிச்ச மஞ்சள் கலர், சிவப்பு கலர் அந்த பூக்களில் அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுறதுன்றது ரொம்ப நல்லது. அப்புறம் ஷட்கோண தீபம் ஏற்றுறது, வெற்றிலை தீபம் ஏற்றுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்ததான் தைப்பூசம் அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றி முருகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டு முருகனுக்கு நன்றி சொல்லி இந்த விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். முடியாதவங்க முருகன் கோவிலுக்கு போய் சாமிக்கு பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டும் வந்துடலாம். இப்படி 48 நாளும் முருகப்பெருமானை நினைச்சு மனதார வேண்டி நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நினைச்ச காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில இனி மீதி இருக்கிற காலம் முழுவதும் முருகன் உறுதுணையா இருப்பாரு. ஒரு குருவா இருந்து நம்மளை வந்து வழி நடத்தி படிப்படியா உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவார். ஒவ்வொரு வருஷமும் இந்த விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில ஒரே ஒரு தடவையாவது இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஸோ அவ்வளோதாங்க.
எனக்கு தெரிஞ்சதை நான் வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏதாவது அதை மாரி டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா தான் அன்னைக்குங்க பார்த்தீங்கன்னா முருகருக்கு அபிஷேகம் பண்ணாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணுறப்பவும் இது என்னதுமா அது என்னதுமா அப்படின்ட்டு கேட்டுட்டு சரவண பவ அப்படின்னு மட்டும் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு முதல்ல சொன்ன மாதிரி இப்படிலாம் தான் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறப்போ உண்மையிலேயும் மனசுக்கு ரொம்ப ஒரு நிறைவாக இருந்துச்சு. அதை வந்துட்டு சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அதை செஞ்சு பார்க்குறப்ப தான் நம்மளால் வந்துட்டு உணர முடியும்.
நானும் வந்துட்டு சில நேரம் அபிஷேகம் பண்ண மாட்டேன். சரி இன்னைக்கு வந்துட்டு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெறும் விளக்கு மட்டும் பொருத்தி வைப்பேன். ஆனால் அந்த விளக்கு மட்டும் பொருத்தி வச்சு கும்பிட்றத விட இந்த மாதிரி பண்ணுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடே அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக உண்மையிலேயும் ஒரு ரொம்ப ஒரு சக்தியாக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து அது வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. அதனால தான் நான் வந்துட்டு சரி இதை அப்படியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டினியூவாக பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஸோ அவ்வளோதாங்க. நேற்று ரொம்ப திருப்தியாக பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. நைவேத்தியமாக நான் வந்துட்டு சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.